கோவையை மலுச்சம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் சுரேந்தர், வயது முப்பத்தி ரெண்டு. இவர் கோவையில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வருகின்றார். இதற்கிடையே எங்கேயாவது பாம்புகள் இருப்பதாக தகவல் வந்தால் அதனை பிடித்து வனத்துறையிடம் ஒப்படைக்கும் வேலையை ரசித்து பொழுதுபோக்காக செய்து வந்தார். அந்த வகையில் மே மூன்றாம் தேதி சுரேந்தர் வேலையை முடித்து வந்து கொண்டிருந்த போது கோவை மதுரக்கரை பகுதியிலிருந்து சார் வீட்டுக்குள்ள பாம்பு புகுந்துருச்சு என்று பதறியபடி ஒரு போன் வந்திருக்கின்றது. அதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற சுரேந்தர் வீட்டுக்குள் இருந்த ஆறு அடி சாரை பாம்பை பத்திரமாக பிடித்து வெளியே கொண்டு வந்திருக்கின்றார். வழக்கம் போல தான் பிடித்த பாம்பை தலையிலிருந்து வால் வரை ஏற இறங்க பார்த்த சுரேந்திரனுக்கு பாம்பின் உடலில் தடிப்பு தடிப்பாக ஏதோ கட்டிகள் தென்பட்டிருக்கின்றது. முதலில் பார்வையிலேயே பாம்பு என்ன மனநிலையில் இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்ளும் சுரேந்திரனுக்கு பாம்புக்கு ஏதோ உடல்நலம் சரியில்லை என்பது தெரிய வந்திருக்கு. அதனை அடுத்து பாம்பை ஒரு பைக்குள் போட்டுக்கொண்டு பைக்கை ஸ்டார்ட் செய்து தொண்ணூறு கிலோமீட்டர் பயணித்து கோவையிலிருந்து சத்தியமங்கலம் வந்திருக்கின்றார். சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வன கால்நடை மருத்துவர் அசோகனை சந்தித்து, சார் பாம்புக்கு உடம்புல ஏதோ கட்டி கட்டியா இருக்கு, நீங்க தான் எப்படியாச்சும் இந்த பாம்பை காப்பாற்றணும் என்று பாம்பை கொடுத்திருக்கின்றார். பாம்பிற்கு மயக்க மருந்து கொடுத்த டாக்டர் அசோகன் பாம்பின் உடலில் எட்டு இடங்களில் அறுவை சிகிச்சை செய்து அதனை காப்பாற்றியிருக்காரு. இந்த பாம்பானது கிட்டத்தட்ட பத்து நாட்களாக சாப்பிடாமல் உடலில் கட்டியுடன் நகர முடியாமல் சிரமப்பட்டிருக்கின்றது. இப்படியே விட்டிருந்தால் அந்த கட்டிகள் உடைந்து எறும்புகள் மொய்ந்து அந்த பாம்பு இறந்திருக்கும். பாம்பை காப்பாற்ற வேண்டும் என்று எடுத்து வந்த சுரேந்திரனை நிச்சயமாக பாராட்டியே ஆக வேண்டும் என்றார் டாக்டர் அசோகன். பாம்புகளின் காதலான சுரேந்திரனோ பாம்புகளை யாரும் அடித்து கொன்றுவிடக் கூடாது என்று பொதுமக்களிடம் நான் தொடர்ந்து விழிப்புணர்வு செய்து வருகின்றேன். அப்படி இருக்க ஒரு பாம்பு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது அதை நான் அப்படியே விட்டு விடுவேனா? கிட்டத்தட்ட எட்டு இடங்களில் அறுவை சிகிச்சை செய்து அந்த பாம்பு இப்பொழுது நலமாக இருக்கின்றது. இந்த ஒரு சின்ன சந்தோஷம்தான் எனக்கு எனர்ஜியே என்று கூலாக கண் சிமிட்டுகின்றார். You are great Mister Surendran. பாராட்டுகின்றோம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.